ஒரு வயசான அம்மா வந்து உங்கள்கிட்ட காசு கேட்குறாங்க, அப்பா 2 நாள் ஆச்சுப்பா சாப்பிட்டு அப்படின்னு காசு கேட்குறாங்க. நீங்கள் அந்த அம்மா என்ன பண்ணுறீங்க, ஒரு 10 ரூபா எடுத்து போட்டு நீங்கள் பாட்டு மேலே பார்த்துட்டு போயிடுறீங்க. இது வந்து sympathy, ஒரு இரக்கம் அவங்க மேலே. அந்த அம்மா கேட்கும்போது உங்களுக்குள்ள ஒரு சிந்தனை ஓடுது, ஏன் இந்த அம்மா குடும்பம் இல்லையா, ஏன் இப்படி பிச்சை எடுக்கிறாங்க, பசங்க இல்லையா, ஏன் பார்த்துக்க ஆள் இல்லையா, அவங்க மேலே அவங்க பற்றி ஒரு சிந்தனை உங்களுக்குள்ள ஓடுது. அது உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. அது எம்பத்தின்னு சொல்லுவோம், கருணைன்னு சொல்றது. இப்போ இது அடுத்தது பார்த்தீங்கன்னா emotional intelligence சொல்லுவோம். இந்த sympathy empathy தாண்டி அதன் மூலம் ஒரு ஆக்ஷன் எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு தான் emotional intelligence சொல்றது, உணர்ச்சிகரமான புத்திசாலித்தனம். உதாரணமாக சொல்லணும்னா அன்னை தெரசா கல்கட்டாவில் வந்து தொழுநோயாளிகள் இப்போ ரோட்டில் படுத்துக்கிறத பார்த்துட்டு அவங்க சேரிட்டி ஆஃப் ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறாங்க, உதவி பண்ணுறாங்க. அது வந்து சமூகம் சார்ந்தது. இப்போ நம்ம அதே மாதிரி நம்ம சொல்லணும், சூர்யாவை சொல்லலாம், agaram foundation ஆரம்பித்து கல்வி எங்கெல்லாம் போகலையோ போய் சேரலையோ அங்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கறது தான் அவங்களோட நோக்கம். அது ஒரு emotional intelligence தான். இப்போ தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா rathan Tata என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் வந்து ஒரு மழைக்கால காலை பொழுது எல்லாரும் ஆஃபீஸ் ஸ்கூலுக்கு வேகமாக போயிட்டு இருக்கிறாங்க. இவர் ஆஃபீஸ் போகிறாரு, காரில் போய் சிக்னலில் நிற்கிறார். நிற்கிறப்ப பக்கத்தில் வந்து பைக்கில் வந்து ஒரு குடும்பம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, 2 பெண் குழந்தைகள், 2 பெரிய பிள்ளைங்க, ஒரு 15 வயசு, 12 வயசு, 13 வயசு, அந்த 10 வயசுக்கு மேலே தான் இருக்குது. அவ்வளோ 4 பேர் ட்ராவல் பண்ணுற பைக்கே கிடையாது. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு ஒரு அந்த இமோஷன், அதன் மூலமாக ஒரு இன்டெலிஜென்ஸ் என்னன்னா, ஏன் நடுத்தர மக்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு கார் ஒரு 1 லட்சம் 1.5 லட்சத்துக்குன்னு சொல்லி யோசிச்சா tata நானோ வருது. அது சக்ஸஸ் ஃபெயிலியர் வேற விஷயம். பட் ஒரு மனுஷனுக்குள்ள தோன்றுறது அது லாபகரமாக இல்லை, நான் செய்கிற ஒரு விஷயம் சமூகத்தில் பயன்படும், அந்த emotional intelligence. அதே பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் emotional intelligence பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சயின்டிஃபிக் கண்டுபிடிப்பு எல்லாமே அப்படித்தான். நீங்கள் தாமஸ் ஆல்வா எடிசன், ஐன்ஸ்டீன் எல்லாமே. பட் எனக்கு ரீசெண்டாக சொல்லணும்னா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமோட அந்த கலாம் சாரோட ஐயாவோட அந்த ஒரு 2 கண்டுபிடிப்பு. ஒன்று வந்து ஆர்டிஃபிஷியல் லிம்ப்ஸ், அதாவது செயற்கை கால்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து அவங்க குழந்தைகளாக இருந்தாலும் சரி, யாரும் இருந்தாலும் சரி, அவங்க ஓடணும், ஆடணும், பாடணும், சைக்கிள் ஓட்டணும், ஈவன் ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு வெயிட்லெஸ்ஸாக கண்டுபிடிச்சி கொடுத்தாரு அந்த ஆர்டிஃபிஷியல் கால்கள் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா stent, cardiac stent, Kalam Raju ஸ்டென்ட்டுன்னு வரும். நீங்கள் போட்டீங்கன்னா ரொம்ப சீப்பாக வந்து நம்ம ஸ்டென்ட்டை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ரிசர்ச் பண்ணி அது ஒரு 10,000 ரூபாய்க்குள்ள கொடுத்தாங்க நினைக்கிறேன் அந்த ஸ்டென்ட்டை. ஸோ இதெல்லாம் வந்து emotional intelligence. So find out your own emotional intelligence, அதில் ட்ராவல் பண்ணுங்க. 100% நான் ஷூராக சொல்கிறேன், அதில் பணம் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது, but you will get abundant happiness. நம்ம வாழ்வோட வாழ்க்கையோட பர்பஸே அதுதான், சந்தோஷம், மன நிறைவு, ஒரு ஆனந்தம், இன்பம், அது எல்லாம் கிடைக்கும். உங்களோட emotional intelligence என்னன்னு கண்டுபிடிச்சு அதில் உங்கள் வாழ்க்கை பயணத்தை எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்ல சிந்தனை விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.